வாங்க வாங்க கதை கேட்போம். வாங்க வாங்க கதை கேட்போம். ஊயூ.
ஒரு மலை கிராமத்தில் மழை ஒரு மூத்த மன்னரைப் போலவும் தானியம் ஒரு இளவரசரைப் போலவும் வாழ்ந்தனர். இளவரசர் தானியத்திற்கு தற்பெருமை அதிகம். என்னை சுற்றிதான் உலகம் இயங்குகிறது. மக்கள் மூன்று வேளையும் என்னைத்தான் உண்ணுகிறார்கள். நான் இல்லையேல் உயிர் வாழ முடியுமா? நான் தான் உணவினரசன் என்று கர்வம் கொண்டார். மூத்த மன்னர் மழை அமைதியாக இருந்தார். ஒரு நாள் இளவரசர் தானியம் மன்னர் மழையிடம் சவால் விட்டார். மன்னா, தாங்கள் தங்களை உயர்ந்தவராக எண்ணுகிறீர்கள். மழை இல்லாமல் உலகம் இயங்காது என பலர் நினைக்கின்றனர். எனவே உணவான என் அருமையை நிரூபிக்கப் போகிறேன். மக்கள் என்னை சமைக்காமல் அப்படியே சாப்பிடச் சொல்லப் போகிறேன். மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் தான் பெரியவன் என்று கூறியது. மழை மன்னர் சிரித்தபடியே, அப்படியே செய், நான் உன் வெற்றியை பார்க்கிறேன் என்றார். தானிய இளவரசர் நிலத்தில் இருந்த விவசாயிகளிடம் சென்று, என் அருமை மக்களே, இன்று முதல் என்னை சமைக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடுங்கள் என்று அறிவித்தது. விவசாயிகளும் தானியங்களை சமைக்காமல் சாப்பிட முயன்றனர். ஆனால் கடினமான தானியத்தை உடைத்து மென்று தின்ன முடியவில்லை. மீறி சாப்பிட்டாலும் அது செரிமானம் ஆகாமல் வயிற்றுக்கு பிரச்சனை தந்தது. விவசாயிகள் கவலையுடன் மன்னர் மழையிடம் வந்தனர். மன்னா, தானிய இளவரசர் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அதே சமயம் அவரை சமைக்காமல் உண்ணவும் முடியவில்லை. எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று வேண்டினர். மன்னர் மழை புன்னகைத்தார். இளவரசரே, நீங்கள் மட்டும் உணவாகிவிட முடியாது. நீங்கள் விதையாக மண்ணுக்குள் ஊடுருவி செல்ல மண்ணை செம்மைப்படுத்த நீர் தேவை. நீங்கள் முளைத்து வளரும் வயலுக்கு நீர் பாய்ச்ச நான் தேவை. நீங்கள் தானியமாக உருவாகவே நான் தான் காரணம் என்று கூறினார். தானிய இளவரசர் யோசித்தார். பிறகு மன்னர் மழை விவசாயிகளுக்கு ஒரு வழி சொன்னார். தானியத்தை சமைக்க ஒரு பாத்திரத்தில் இடுங்கள். நானும் அந்த பாத்திரத்திற்குள் செல்கிறேன். நெருப்பின் உதவியோடு நீரானது தானியத்தின் கடினத்தன்மையை மென்மையாக மாற்றியது. நீர் முழுவதும் தானியத்திற்குள் ஊடுருவி அதை சுவை மிகுந்த மிருதுவான சாதமாக மாற்றியது. சாதம் தயாரானதும் நீர் மறைந்துவிட்டது. அதை மக்கள் ஆனந்தமாக உண்டனர். அப்போது மழை மன்னர் மெதுவாக சொன்னார், இளவரசரே, நான் உணவுப் பொருளை விளைவிக்க பயன்பட்டு கடைசியில் உண்ணும் மக்களுக்கு உணவாகி என் தியாகத்தை செய்துள்ளேன். உணவை சமைக்கவும் பின் சமைக்கப்பட்ட உணவின் ஒரு அங்கமாகவும் நான் இருக்கிறேன். தானிய இளவரசர் தன் தவறை உணர்ந்தார். நீர் இல்லாமல் அவர் ஒரு கடினமான விதையே. நீரின் உதவியால் தான் அவர் உலகை வாழ வைக்கும் உணவாக மாறுகிறார். அந்த நீரை நாம் மழையிலிருந்துதான் பெறுகிறோம் என்ற ஒரு கருத்தை அவர் நினைவு கூர்ந்தார். அந்த உணவினை சாப்பிட்ட பின் அருந்தும் நீராக இருந்து அரிய தியாகத்தை செய்கிறது இந்த மழை. இதைத்தான் திருவள்ளுவர் தன் திருக்குறளில் துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவு மழை என்று கூறுகிறார். என்ன குழந்தைகளே, திருக்குறள் நமக்கு சொல்லுற செய்திய நம்ம உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோ மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.